A S T முதன்மைச் செய்திகள். பிரதமரின் பாகிஸ்தான் பயணத்தின் வழி Malaysia வுக்கு வெள்ளி இருநூற்று அறுபத்தைந்து கோடி வர்த்தக வாய்ப்புகள். பாகிஸ்தானுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மேற்கொண்ட மூன்று நாள் அரசாங்க வருகையின் பயனாக இருநூற்று அறுபத்தைந்து கோடி வெள்ளி மதிப்புள்ள வர்த்தக வாய்ப்புகளை Malaysia பெற்றுள்ளதாக முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Tengku Abdul Aziz கூறினார். Malaysia விலிருந்து செம்பனை இறக்குமதியை அதிகரிப்பதற்கும் மர தளவாடங்கள், உரம், பெட்ரோ கெமிக்கல் மற்றும் ஒலியோ கெமிக்கல் பொருள்களை இறக்குமதி செய்வதற்கும் அந்நாடு உறுதியளித்துள்ளதாக அவர் சொன்னார். பிரதமரின் பாகிஸ்தான் நாட்டிற்கான இந்த அரசாங்க வருகை ஹலால் தொழில்துறையில் பத்து கோடி வெள்ளி மதிப்புள்ள முதலீட்டு கடப்பாட்டிற்கும் வழிவகுத்துள்ளது. சிலாங்கூர் மித்ரா குழுவின் தலைவராக டாக்டர் குணராஜ் நியமனம். ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முன்னாள் பிரதமர் najib துன் ரசாக் அவர்களால் தொடங்கப்பட்ட செடிக் எனப்படும் இந்தியர்களுக்கான சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் தற்பொழுது மித்ரா என உருமாற்றம் செய்யப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பதினான்காவது பொது தேர்தலுக்கு பிறகு பாரிசான் நேஷனல் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு செடிக் உருமாற்றம் செய்யப்பட்டது. தற்பொழுது ஒற்றுமை அரசாங்கத்தில் இந்தியர்களுக்கு பல சேவைகளை மித்ரா செய்து வருகின்றது. ஒற்றுமை அரசாங்கத்தில் தேசிய ஒற்றுமை அமைச்சின் கீழ் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் அவர்களின் தலைமையில் மித்ரா புத்துயிர் பெற்று பல நல்ல திட்டங்களை மலேசிய ஏழை இந்திய மக்களுக்காக செயல்படுத்தி வருகின்றது. இந்த திட்டங்கள் மேலும் பல இந்தியர்களுக்கு உதவும் முகமாக மித்ராவின் சிலாங்கூர் மாநில தலைவராக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய சமூகத்தின் அந்தஸ்து மற்றும் சமூக பொருளாதார நிலைமையை உயர்த்துவதில் மித்ரா தனது கடமைகளையும் பொறுப்புகளையும் தொடர்ந்து மேற்கொள்வதை இந்த நியமனம் உறுதி செய்யும் என நம்பப்படுகிறது. பி நாற்பது மக்கள், சிறு தொழில் முனைவோர், மித்ராவின் உதவிகள் தேவைப்படுவோர் அனைவரும் செந்தோசா சமூக நல அலுவலகத்தின் வாயிலாக தங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் உதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் தெரிவித்தார்.
ஆனா மித்ரா செய்யற நிகழ்ச்சிகள் நல்ல திட்டங்களா இருக்கணும்னு சொல்றதுக்கு எனக்கு பவர் இருக்கு. We are the policy makers சொல்றேன். சோ சிலாங்கோ மாநிலத்துக்கு தலைவர் வை பி குணராஜ், இலாயா மாநிலத்துக்கு தலைவர் மிஸ்டர் ஜெயக்குமார், டிபிகேலோட பெனாசியார் தான். அவருக்கு இந்த சுரா லத்திக்கான் கொடுக்கறதுல நான் எல்லாருக்கும் நீங்க தாராளமா கை தட்டுங்கன்னு நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
Dengan segala hormatnya, majlis mempersilakan Yang Berhormat Tuan Gunaraja, Penyelaras J P P K Negeri Selangor.
இஸ்ரேலை வேரோடு அழிப்போம், ஈரான் தலைவர் கமேனி ஆவேசம். இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஈரான் இராணுவத்துக்கு அந்நாட்டின் உயரிய தலைவர் அயத்துல்லா அலி கமேனி நேற்று பாராட்டு தெரிவித்தார். தேவைப்பட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதாகவும் யூதர்களை வேரோடு அழிப்போம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். மேற்காசிய நாடான பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அமாஸ் படையினருக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்து வரும் போரில் அமாஸ் படைக்கு ஆதரவாக லெபனானின் ஹெஸ்புல்லா பயங்கரவாதிகள் களம் இறங்கினர். இதைத் தொடர்ந்து லெபனான் மீது கடுமையான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியது. சில தினங்களுக்கு முன்னர் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்குங்கள், இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் யோசனை. முதலில் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்குங்கள், பின்னர் நடப்பவற்றை பார்த்து கொள்ளலாம் என்று இஸ்ரேலை தூண்டிவிடும் விதமாக பேசியுள்ளார் அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப். அணுசக்தி தானே உலகுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், அதனால் முதலில் ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதே சரியாக இருக்கும். இதை இஸ்ரேல் முதலில் செய்யட்டும், பின்னர் மாற்றத்தை பற்றி கவலைப்படலாம் என்று விபரீத யோசனை கூறியுள்ளார்.